என் உயிரான உயர்சாதி சத்திரியர் இன சொந்தங்களே, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்க புயல் வெள்ளத்தால், இந்த கனமழை வெள்ளத்தால் மிகப்பெரிய அளவில் சேதம் அடைஞ்சிருக்குது, மிகப்பெரிய அளவில் பாதிப்படைஞ்சிருக்குது. இதுக்கான காரணம் என்ன? நான் வந்து பார்த்திங்கன்னா செய்தி நான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தேன். நீங்கள் எல்லாருமே செய்தி பார்த்துருப்பீங்க இப்போ வெவ்வேறு மாவட்டங்கள்லேருந்து. இந்த அப்போ நீங்கள் செய்தி வாக்கில் எல்லா விதமான ஊடகங்களும் மீடியாக்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் எல்லாருமே இந்த சென்னை மட்டுமே பேரிடர் மீட்பு குழு எல்லாமே பேரிடர் மீட்பு நடவடிக்கைகள், தண்ணி வெள்ளம் ஏற்று வெளியேற்றும் நடவடிக்கை எல்லாமே சென்னை மட்டுமே பார்த்திங்கன்னா மையமாக செஞ்சு வேலை செஞ்சாங்க. நான் செய்தி வாக்கில் இந்த பகுதியில் தேங்கிய வெள்ள நீர் 1 மணி நேரத்தில் அகற்றம், வேலை செய்கிற தேங்கிய வெள்ள நீர் 1 மணி நேரத்தில் அகற்றம், இரவுக்குள் சுரங்கப்பாதையில் உள்ள நீரை வெளியேற்றப்பட்டது அப்படின்னு நம்ம செய்தி நம்ம பார்க்கல எல்லாமே நான் சந்தோஷப்பட்டேன், பரவாயில்லை. அப்புறம் உடனுக்குடன் வந்து பார்த்திங்கன்னா உணவுகள் பாதிக்கப்பட்ட இப்போது முட்டிங்கால் அளவுக்கு தான் வெள்ளம் இருக்குது, ஆனால் அவங்களுக்கெல்லாம் உடனுக்குடன் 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 உணவுகள் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டன, மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டன. பேரிடர் மீட்புக்குழு இந்த பகுதி எல்லாத்தெல்லாம் தலைநிலையில் இருந்தன. வெள்ளம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை சென்னையிலிருந்து தடுக்கப்பட்டன, காப்பாற்றப்பட்டன சென்னைன்னு. அப்புறம் அந்த இவங்க எல்லாருமே இந்த சேகர்பாபு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரசியல் கட்சிகள் எல்லாருமே சென்னை வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்றப்பட்டனன்னு செய்தி போட்டாங்க. அப்புறம் எதிர்கட்சிகளும் தங்கள் அரசியல் செய்யறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா, சென்னையில் இங்கே வெள்ளம் இருக்குது, இங்கேயெல்லாம் வெள்ளம் இருக்குது, நான் போய் வந்து பார்த்திங்கன்னா உணவு கொடுத்தோம், அது கொடுத்தோம், இது கொடுத்தோம்னு சொல்லிட்டு அனைத்து விதமான அரசியல் இந்த கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா சென்னையை மையமாக கொண்டு இயங்கினாங்க. நான் பார்க்கல பரவாயில்லையே சென்னை வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்றுறீங்களா அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்மளுடைய விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சொந்தங்கள், கடலூர் மாவட்ட சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்டஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், பயங்கரமாக வெள்ளம் போகிறதோட்டு இருந்துச்சு. இப்போ இவ்வளோ மழை பெய்யுது விழுப்புரம் மாவட்டத்தில், அதையே கண்டுக்க மாட்டேங்கிறேன்னு தெரியல. அப்புறம் ஒரு 1-2 நாட்கள் கழிச்சுதான் விழுப்புரம் மாவட்டத்தை வீடியோவே இப்போ செய்தி சேனல்காரங்களை போடுறாங்க, கடும் வெள்ளப்பெருப்பு விழுப்புரம் மாவட்டத்தில், கடும் உயிரிழப்பு. அந்த உயிரிழப்புக்கான காரணம் என்ன? என்னென்னா நம்ம பேரிடர் மீட்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சென்னையை மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா மையமாக கொண்டு செயல்பட்டுங்காட்டி சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடம், ஸ்கூலு இதுகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தங்க வச்சுட்டாங்க எல்லாத்தையுமே. ஆனால் விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்கலை. விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டங்கள்லாம் ஏன்னா இங்கெல்லாம் வெள்ளம் வரப்போகிறதில்ல. அதுவும் எல்லா பேரிடர் மீட்பு குழு எல்லா சம்மந்தமான இதுவும் பூரா சென்னையிலேயே தான் இயங்கினாங்க எல்லாருமே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கண்டுக்கவே இல்லை. கண்டுக்காத விளைவு அப்புறம் மக்கள், பொதுமக்கள் வந்து சரி நம்மளுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் ஏற்படாதுன்னு சொல்லிட்டு அஜாக்கிரதையா வீட்டிலேயே இருந்துட்டாங்க. வீட்டிலேயே இருந்தங்காட்டி ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னா இவங்க தான் இப்போ இந்த அரசை தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கூப்பிட்ருக்கணும், நீங்கள் வந்து பாதுகாப்பான உணவு தங்க வைங்க. ஸ்கூலில் தங்க வச்சுருந்தாங்க கூட எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா தடுத்துருக்கலாம் கொஞ்சமாச்சு. ஸ்கூலில் வந்து செகண்ட் ஃப்ளோரில் தேர்ட் ஃப்ளோரில் இருந்தால் உயிரிழப்பு வந்து பார்த்திங்கன்னா அது கண்டிப்பாக வந்து நடந்திருக்காது.
கண்டிப்பாக. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோரில் வச்சுட்டு அப்புறம் உங்களுடைய முக்கியமான வண்டி இப்போ சென்னையிலலாம் எல்லா பொருத்தையும் வந்து ஸ்கூலில் தங்க வச்சுட்டு அவங்களுக்கு முக்கியமானதுகளை பூரா வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான உபகரணங்கள் எல்லாத்தையும் திங்ஸ் எல்லாம் ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பாக வச்சுட்டு அப்புறம் காருகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேம்பாலத்தில் நிறுத்தி வச்சு பத்திரப்படுத்திட்டாங்க. ஆனால் வந்து இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விதமான முன்னெச்சரிக்கையும் இல்லை. முன்னெச்சரிக்கையும் இல்லாதனால மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு, அது எப்படின்னா நாங்கள் இந்த விழுப்புரம் பகுதியில் ஆகட்டும் இந்த கடலூர் சைடாகட்டும் யார் ஆக்கிரமிச்சாலும் எதுவும் கேட்டல. இப்போ என்னென்னா இந்த விழுப்புரத்தில் ஒரு பகுதியில் வந்து மிகப்பெரிய அளவிலான வெள்ளம் பார்த்தேன் இப்போ அடிச்சுட்டு வந்து அந்த இது கட்டுமானம். அதுக்கான காரணம் வந்து அரசாங்கம் வந்து நம்மளுக்கு அந்த ஒப்பந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஹைவே போட்டிருக்கிறாங்க. ஹைவே பணி நடந்துகிட்ருக்குது. ஹைவே பணி வந்துக்கையில் இதுக்கு முன்னாடி அந்த பகுதியில் வெள்ள நீர் வெளியேறதுக்கான பகுதி வந்து ரொம்ப பெரிய கால்வாயாக இருந்துச்சு. அதனால் வெள்ள நீர் எளிதாக வெளியேறிடுச்சு. அந்த வெள்ள நீர் வெளியேறுற கால்வாயை யோசிச்சு பாருங்கள். அந்த கால்வாய் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒப்பந்த ஊழியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் லஞ்சங்களை கொடுத்து, ஏன்னா செலவு கம்மியாக முடிக்கணுமில்ல, அதுக்காக லஞ்சங்களை கொடுத்து அந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா கால்வாய் வந்து பார்த்திங்கன்னா சிறுசு வண்டிட்டாங்க. பெருசாக இருந்ததை சிறுசு வண்டிட்டாங்க. ஏன்னா செலவு கம்மி கொண்டு சிறுசு வண்டி பெரிய கால்வாய் சின்ன கால்வாயாக பண்ண விளைவு அந்த பகுதியே கடும் வெள்ளக்காடாயிருச்சு. இந்த உபரி நீரெல்லாம் அந்த வழியே தான் போகும். அந்த வழியை போகிறது பெருசாக இருந்தது தான் தேவையில்லை. சிறுசாக இருந்தங்காட்டி என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கால்வாய் வந்து ஒட்டஞ்சிருச்சு. ஒட்டஞ்சு அப்படியே சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற ஊர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக நாசம் பண்ணிருச்சு. அது வந்து யாருக்குமே தெரியாமையே பார்த்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கிட்டே நாங்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் சாலை மறியல் செஞ்சங்காட்டிட்டு அப்போத்தான் தெரிஞ்சிருக்குது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா அடேங்கப்பா நம்ம இவ்வளோ பெரிய வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள்லாம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இருக்குதா அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்குது. இன்னும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுகெல்லாம் இன்னும் எத்தனையோ வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புக்கு நம்ம இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மறைச்சோன்னா வெளிப்படையாக எத்தனையுமே தெரியாமல் இருக்குது. இந்த நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் நான் சொல்கிறேன், முழுக்க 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 காரணம் அரசும் அரசியல் கட்சிகளும் மீடியாக்களும் தான். வேறு யாருமே காரணம் கிடையாது. நான் மழையை குறை சொல்கிறதுக்கில்லை, அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் குறை சொல்கிறதுக்கில்லை, ஆக்கிரமிப்பில் எதுவுமே பண்ணல. முழுக்க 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 இந்த அரசும் மீடியாக்களும் தான் காரணம். கடுமையான நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா இப்போது இவங்க மேலே எல்லாம் எடுக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க போகிறதில்ல. ஏன்னா ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆள்ற கட்சிகளாகட்டும் எல்லாமே எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சரியில்லை நமக்கான குரல் கொடுக்குறக்கெல்லாம். இதே நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி சைடு, தூத்துக்குடி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தலை, தூத்துக்குடி தேனி மாவட்டங்களில் பயங்கரமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதும் இதே நிலைமை தான். இப்போது திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்டுச்சுல, அப்பவும் இதே நிலைமை தான். தயவு செஞ்சு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து இன்னும்.